இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்காக இப்பொழுது ஒரு புதிய வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் என்பது ஜனாதிபதி ஒருவர் ஆறு வருஷ காலம் தனது கடமைகளை செய்யலாம் என்பதை மாற்றி மைத்திரிபால சிறிசேனா அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் ஒன்றை கொண்டு வந்து இந்த ஆறு வருஷ காலம் என்பது ஐந்து வருஷமாக குறைக்கப்பட்டது. ஐந்து வருஷமாக குறைக்கப்பட்டது. ப பாராளுமன்றத்திலும் அது மிக அதிகப்படியான மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டு அது சட்டமூலமாக்கப்பட்டது. அதன் பிரகாரம் ஜனாதிபதியானவர் ஐந்து வருஷ காலத்திற்கே அவரது கடமை காலம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த இதில் ஒரு மாற்ற, அதாவது வந்து இந்த ஐந்து வருஷமாக மாற்ற வேணும் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில், பல இடங்களில் அது மாற்றம் செய்யப்பட வேண்டிய ஒரு இடத்தில் அந்த மாற்றம் செய்யப்படாதன் காரணமாக ஆறு வருஷம் முடிவில் அதனை எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டுமாக இருந்தால், ஜனாதிபதி காலத்தை கூடுதலாக எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டுமாக இருந்தால் அது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வாக்குகளுடன் சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக வேண்டும் என்று சொன்ன அடிப்படையிலான ஒரு விடயம் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அது மாற்றப்படவில்லை. இப்பொழுது இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் என்பதனூடாக அதனை மாற்றி ஐந்து வருஷம் என்பதை எந்த விதமான கேள்விக்கும் உட்படுத்தாமல் ஐந்து வருஷம்தான் ஒரு ஜனாதிபதியினுடைய ஆட்சி காலம் என்பது ஐந்து வருஷம் மாத்திரம்தான் என்பதை கொண்டு வருவதற்காக இப்பொழுது ஒரு வர்த்தமானியில் இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்த ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டு இது சரியான முறையில் இது வியாக்கியானப்படுத்தப்பட வேண்டும், இது ஐந்து வருஷமா அல்லது ஆறு வருஷமா, இது இப்படியான வழக்கு போடப்பட்டு வழக்கு ஏற்கனவே ஐந்து வருஷம் என்பது நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருடைய வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் பிற்பாடும் இன்னும் ஒரு வழக்கும் போடப்பட்டது, ஆனால் அந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இப்பொழுது இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் ஒன்றை கொண்டு வருவது, இந்த சட்டத்தால் சட்டத்தில் கொண்டு வருவதில் என்னை பொறுத்தவரையில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தப்பட போவதில்லை என்று சொன்னாலும் கூட இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்பொழுது இது கொண்டு வரப்படத்தான் வேணுமா என்ற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழுகின்றது. இந்த திருத்தச் சட்டம் இல்லாமலே ஜனாதிபதி தேர்தல் என்பது நடத்த முடியும், நடக்கப் போகிறது என்ற சூழ்நிலையில் இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டத்தை கொண்டு வருவதற்கான காரணம் என்ன என்ற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் இப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கின்றது.
இந்த இந்த திருத்தச் சட்டங்களை கொண்டு வருகின்ற பொழுது அப்பொழுது இருந்த இந்த திருத்தச் சட்டங்களை உருவாக்கிய சட்டத்தரன் சட்டத்தரணிகள் ஒருவர் தாங்கள் சில தவறு அந்த நேரத்தில் இந்த தவறு விட்டிருப்பதாக இன்று இப்பொழுது கூறுகின்றார்கள். ஆகவே அந்த தவறுகளை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டமாக இருந்தாலும் கூட அந்த விடயம் இப்பொழுது இவ்வளவு காலமும் இந்த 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 ஜனாதிபதி தேர்தல் வருவதற்கு முன்பாக அல்லது என்னென்னு சொல்வது மைத்திரிபால சிறிசேனாவினுடைய ஆட்சிக்கு பின்பாக இப்பொழுது ஐந்து வருஷங்கள் இருந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த விடயங்கள் முன்னர் மாற்றப்படாமல் இப்பொழுது அவசரப்பட்டு அதனை மாற்றுகிறார் என்ற பொழுது அரசாங்கத்திற்கு மேல் இவர்கள் தொடர்ந்தும் இந்த ஜனாதிபதி தேர்தலை குழப்ப முயற்சிக்கிறார்களா என்ற நம்பிக்கை இனங்கள் ஏற்பட தொடங்கியிருக்கின்றது. ஏற்கனவே இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு வருஷம் பிற்போட வேணும், இரண்டு வருஷம் பிற்போட வேணும், பாராளுமன்றத்தை பிற்போட வேணும் போன்ற பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் இவை எல்லாவற்றிற்கும் நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்தினுடைய உத்தரவுடன் தான் இப்பொழுது இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது. அத அதனையும் குழப்பப்படுமா என்ற ஒரு கேள்வி இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் எழுப்பப்பட்டு வருகின்றது. ஆகவே இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் என்பது இந்த குறைபாடு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறைபாடு ஏற்பட்டு ஆறு ஏறத்தாழ ஐந்து ஆறு வருஷங்கள் முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த குறைபாடு இப்பொழுது இந்த சமயத்தில் தான் திருத்தப்பட வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதே சமயம் இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தை மாதம் அளவில் உள்ளூராட்சி சபைகள் தேர்தலை நடத்துவதற்கான வேட்புமனுக்கள் கோரப்பட்டது. அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான வேட்புமனுக்கள் கோர கோரப்பட்டிருந்த சூழ்நிலையில் அதற்கு பிற்பாடு அரசாங்கம் பங்குரோத்து நிலைக்கு சென்றுவிட்டது, அரசாங்கத்திடம் காசில்லை, தேர்தலை நடாத்த முடியாது என்று காரணங்கள் கூறி அந்த தேர்தல் காலவரையின்றி ஒத்தி போடப்பட்டது. அப்பொழுது நாங்கள் அப்பொழுது பல்வேறுபட்ட தரப்பாலும் கொண்டு வரப்பட்ட என்னென்று சொல்ல வேட்பு மனுக்கள் அதில் உள்ள பல பேர் பல வயதானவர்கள், பல பேர் பல நாடுகளுக்கு சென்றிருக்கலாம், பல பேர் இறந்திருக்கலாம். ஆகவே அந்த வேட்பு மனுக்கள் தொடர்பாக கடந்த ரெண்டு வருஷமாக ஒன்றில் அது கேன்சல் பண்ணப்பட்டிருக்க வேண்டும், அல்லது கட்டப்பட்ட காசுகள் திரும்ப கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் சுயேட்சையாக கேட்டவர்கள், கட்சி சார்பாக கேட்டவர்கள் எல்லோருமே பல கோடி பணத்தை இதற்கு வேட்பு மனுக்களுக்காக கட்டியிருக்கிறார்கள். அந்த காசுகள் மீள கொடுக்கப்படாது மாத்திரமல்ல, அவர்களில் பல பேர் இப்பொழுது இறந்து போயிருக்கிறார்கள், இப்பொழுது வெளிநாடு போயிருக்கிறார்கள்.
அந்த தேர்தல் தொடர்பாக எந்த விதமான அறிவித்தலும் இது இதுவரை தேர்தல் ஆணையத்திலிருந்து வெளிவரவில்லை. அது கேன்சல் பண்ணப்படவும் இல்லை, அது நடைபெறும் என்று சொல்லவும் இல்லை. ஆகவே இது ஒரு ஒரு தொங்கு நிலையில்தான் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் என்பது இருக்கின்றது. இப்பொழுது தேர்தல் ஆணையாளர் கூறுகிறார், அரசாங்கம் நிதி ஒதுக்கினால் நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடாத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தலுக்கு ஏற்கனவே நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுத்திருக்கலாம். அதனை எனக்கு பற்றி அதை பற்றி எனக்கு தெரியவில்லை. தமிழ் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அபிவிருத்தி என்ற பெயரில் பல கோடி ரூபாய் பணங்கள் ஒதுக்கப்படுகிறது. ஐந்து தொடக்கம் பத்து கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்படுகிறது. அது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அவ்வளவு பெருந்தொகை பணங்கள் ஒதுக்கப்படுவதாக செய்திகள் வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து புதிய புதிய லிக்கர் லைசன்ஸ் என்னென்று சொல்லி சொல்கிறது, ம மது மதுபான சாலைகளை உருவாக்குவதற்கான லைசன்ஸ் எல்லாம் எம்பிமாருக்கு வழங்கப்படுகிறது. ஆகவே ஜனாதிபதி தான் தேர்தலில் வெல்வதற்காக அரசாங்கத்துக்கு உரித்தான பல நூறு கோடி ரூபாய்களை இப்பொழுது தனது வெற்றிக்காக அபிவிருத்தி என்ற பெயரில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக செலவு செய்வதற்கான முழு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அவ்வாறு அவரால் செய்ய முடியுமாக இருந்தால் கடந்த ரெண்டு வருஷங்களாக நடத்த முடியாமல் இருந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடாத்துவதில் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? மாகாண சபை தேர்தல்கள் என்பது நடத்தப்படவில்லை. மாகாண சபை தே மாகாண சபையை இங்கு யாழ்ப்பாணம் வருகின்ற வேட்பாளர்கள், அதாவது யாழ்ப்பாணம் வருகின்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் தாங்கள் வந்தால் பதிமூன்றாவது திருத்தத்தை நிறைவேற்றுவோம் என்று பல்வேறுபட்ட உறுதிமொழிகளை ஜனாதிபதி சொல்கின்றார். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசா சொல்கின்றார், ஜேவிபியினுடைய அனுரகுமார திசநாயக்கா சொல்கின்றார். ஆனால் ஜனாதிபதி தேர்தலை சாரி மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, எந்த விதமான செயற்பாடுகளும் இல்லை. ஆனால் தான் ஜனாதிபதி தேர்தலில் வெல்வதற்காக பல நூறு கோடி ரூபாக்கள் அரசாங்கத்தினுடைய நிதி இப்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அபிவிருத்தி என்ற பெயரில் அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய பொருள் உண்மையாகவே அபிவிருத்தி என்பதற்கு அப்பால் தான் தேர்தலில் வெல்வதற்காக இந்த சிறுபான்மை இனங்கள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக அப்பா அவ்வாறான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே உண்மையா உண்மையாகவும் நேர்மையாகவும் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இந்த நாட்டில் நடக்குமா என்ற கேள்வியை ஏற்கனவே இவ்வாறான நடவடிக்கைகள் உருவாக்கி இருக்கிறது என்பதை நாங்கள் மனசில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இன்னொரு விடயத்தை